மற்றொரு அண்மை செய்தி. மதுரை கள்ளழகர் சித்திரை திருவிழாவையொட்டி தடம் பார்க்கும் நிகழ்வு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. மீண்டும் கள்ளழகர் வைகையாற்றில் எழுந்தருளியிருக்கிறார். அது தொடர்பான அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். கால் மேல் கால் போட்டு ராஜாங்க அலங்காரத்தில் அனந்தராயர் பல்லக்கில் வைகையாற்றில் கள்ளழகர் மீண்டும் எழுந்தருளியிருக்கிறார். அது தொடர்பான அண்மை தகவலையும் காட்சிகளையும் நாம் பார்த்து வருகிறோம். ஆழ்வார்புரம் வைகையாற்றில் உள்ள மண்டகப்படிகளில் எழுந்தருளி கள்ளழகர் அருள் பாலித்து வருகிறார். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். வைகையாற்றில் கள்ளழகர் மீண்டும் எழுந்தருளியிருக்கிறார். அது தொடர்பான அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் சர்க்கரை தீபம் ஏந்தி சாமி தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் சர்க்கரை தீபம் ஏந்தி சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு எமது செய்தியாளர் சல்மான் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சல்மான், வைகை ஆற்றில் மீண்டும் கள்ளழகர் எழுந்தருளியிருக்கிறார். தற்போது அங்கு என்ன பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன? முழு விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
மதுரை மாவட்டம் அழகர்மலை கள்ளழகர் கோவிலுடைய சித்திரை திருவிழா கடந்த எட்டாம் தேதி தொடங்கியது. இதனைத் தொடர்ந்தாக மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் அளிப்பதற்காக கள்ளழகர் சுந்தரராஜ பெருமாளாக அந்த கள்ளழகர் கோவிலிருந்து கள்ளர் வேடமிட்டு மதுரை மாநகர் நோக்கி புறப்பாடாகினார். விழாவின் சிகர நிகழ்வாக நேற்று முன்தினம் கள்ளழகர் லட்சக்கணக்கான பக்தர்கள் மத்தியில் வைகை ஆற்றில் எழுந்துள்ள நிலையில் நேற்றைய தினம் மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் அளிக்கும் நிகழ்வானது நடைபெற்று நேற்று இரவு மதிச்சியம் பகுதியில் இருக்கக்கூடிய ராமராயர் மண்டபத்தில் விடிய விடிய தசாவதார அலங்காரத்தில் எழுந்த காட்சியளித்தார். இதனைத் தொடர்ந்தாக மதுரை மதிச்சியம் பகுதியிலிருந்து ராஜாங்க கோலத்தில் அனந்தராயர் பல்லக்கில் எழுந்தருளிய கள்ளழகர் மதிச்சியம், ஆழ்வார்புரம் உள்ளிட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய மண்டகப்படிகளில் எழுந்தருளிய பின்பு தற்பொழுது அந்த தடம் பார்க்கும் நிகழ்வானது நடைபெற்று வருகிறது. அந்த தடம் பார்க்கும் நிகழ்வின் போது கள்ளழகர் கால் மேல் கால் போட்டு ராஜாங்க அலங்காரத்தில் தற்பொழுது மதுரை ஆழ்வார்புரம் வைகை ஆற்று பகுதியில் ஏற்கனவே நேற்று முன்தினம் தங்க குதிரை வாகனத்தில் எந்த பகுதியில் வைகையாற்றில் எழுந்தருளினாரோ அதே பகுதியில் தற்பொழுது தடம் பார்க்கும் நிகழ்வுக்காக கள்ளழகர் அந்த ராஜாங்க கோலத்தில் எழுந்தருளி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய லாலா ஸ்ரீ ரங்க சத்திரம் திருக்கண் மண்டபம், அதே போன்று இந்து சமய அறநிலையத்துறை மண்டபம் ஆகிய இரண்டு மண்டபப்படிகளையும் எழுந்தருளிய போது கள்ளழகருக்கு சிறப்பு பூஜைகளானது நடத்தப்பட்டது. அந்த பகுதியில் பல்லாயிரக்கணக்கு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ஒன்று கூடி அவர்கள் கோவிந்தா கோவிந்தா என்ற பக்தி பக்தி முழக்கத்தோடு அவர்கள் கைகளில் சர்க்கரை தீபம் ஏந்தி அவர்கள் சாமி தரிசனம் செய்தனர். தொடர்ச்சியாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வைகை ஆற்று பகுதி முழுவதிலுமாக தண்ணீர் நிரம்பி இருக்கக்கூடிய நிலையில் ஏராளமான பக்தர்கள் தண்ணீரை பீச்சி அடித்து கள்ளழகரை உற்சாகமாக வரவேற்கக்கூடிய நிலையில் ஆழ்வார்புரம் பகுதியில் உள்ள நாராயணசாமி நாயுடு மண்டபப்படியில் தற்போது கள்ளழகர் எழுந்தருளக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. எப்படி கள்ளழகர் வைகையாற்றில் இருந்த நிகழ்வின் போது பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கூடியிருந்தார்களோ அதே போன்று தற்பொழுதும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கையில் சர்க்கரை தீபம் ஏந்தியபடி கோவிந்தா கோவிந்தா என்ற பக்தி முழக்கத்தோடு அவர்கள் சாமி தரிசனம் செய்து வரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. தொடர்ச்சியாக ஆழ்வார்புரம், மூங்கில் கடை, தல்லாகுளம், கோரிப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள மண்டகப்படிகளில் தொடர்ச்சியாக எழுந்தருளிய பின்பாக இந்த இரவு தல்லாகுளம் பகுதியில் இருக்கக்கூடிய ராஜா சேதுபதி மன்னர் மண்டகப்படியில் எழுந்தருளி கள்ளழகருக்கு அந்த பூப்பல்லக்கு நிகழ்வானதும் நடைபெற இருக்கிறது.
வைகை ஆற்றில் கள்ளழகர் மீண்டும் எழுந்தருளியது தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி சல்மான்.